அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள சூழ்நிலையில் காசாவை நோக்கி இடம்பெயர்ந்த பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய சொந்த தாயக நிலத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இவர்களுக்கு பல அதிர்ச்சிகள் காத்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. அடுத்து எகிப்தில் நடைபெற்ற காசா போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு திரும்பிய கத்தாரின் உடைய உயர் தூதுவர்களுக்கு பயங்கரமான சம்பவம் இடம்பெற்று சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினரின் ஆதிக்கம் அதிகரித்திருப்பதாக சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளார்கள். இது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஏறக்குறைய 92% வீடுகள் இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் 60% வீடுகள் முற்றாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. 32% வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. ஏறக்குறைய 92% வீடுகள் இஸ்ரேலினால் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அழிக்கப்பட்டிருப்பதால் மீண்டும் காசாவுக்கு இடம்பெயர்ந்து வரும் பாலஸ்தீனர்கள் மிகப்பெரிய சிக்கல்களை எதிர்கொள்வதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாலஸ்தீன தூதுவர் தெரிவித்துள்ளார். எனவே மக்களினுடைய வீடுகள் முற்றாக இஸ்ரேலினால் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதால் எஞ்சி இருக்கக்கூடிய பகுதி சேதமடைந்த வீடுகள் கூட மக்கள் வசிக்க முடியாத அளவுக்கு சேதப்படுத்தப்பட்டிருப்பதனால் அங்கு உடனடியாக கூடாரங்கள் மற்றும் கேரவேன்களை வழங்குவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது. ஒப்பந்தம் அமலுக்கு வந்திருக்கின்றது. பணைய கைதிகளை நாளை விடுதலை செய்வதற்கு ஹமாஸ் ஆயத்தங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இடம்பெயர்ந்த பாலஸ்தீன மக்களுக்கு அங்கே தங்குவதற்கு தேவையான கூடாரங்களையும் கேரவான்களையும் வழங்குவதற்கு தொண்டு நிறுவனங்கள் தயார் நிலையில் இருந்த போதிலும் கூட இஸ்ரேல் இன்னமும் அனுமதி அளிக்கவில்லை என்பது இது எவ்வளவு மிகப்பெரிய கொடூரம் என்பதை நினைத்து பாருங்கள். இந்த பேச்சுவார்த்தை குறித்து ஆரம்பத்திலேயே தெரிவித்திருந்தோம். இடம்பெயர்ந்த மக்களின் முகங்களில் ஒரு துளி மகிழ்ச்சியாவது தெரியும் சூழ்நிலையில் அந்த மகிழ்ச்சியை இஸ்ரேல் கெடுத்து விடுவார்களோ என்று எண்ணும் அளவுக்கு இந்த போர் நிறுத்த உடன்பாட்டில் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர ஏனைய சரத்துக்களை கடைபிடிப்பதில் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் பின்வாங்கி வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஐநா என்று அறிவிக்கின்றார்கள், உடனடியாக கேரவன்களையும் கூடவாரன்களையும் காசாவுக்குள் கொண்டு செல்வதற்கான அனுமதியை இஸ்ரேல் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
அது மட்டுமல்ல, இங்கே வாழ்ந்த மக்கள் தங்களுடைய வீடுகளும் நகரமும் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதால் மன ரீதியான அதிர்ச்சிகளும் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஆழமான மன பாதிப்புகளும் மிகப்பெரிய அளவில் ஆழமானவை என்றும், போர் தொடங்கியதிலிருந்து காசாவில் உள்ள மக்களினுடைய மனநிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதால் பாலஸ்தீன மக்கள் மன ரீதியாகவும் தைரியம் ஊட்டப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இதற்காக குழந்தைகளுக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட வேண்டியது மிக பெரிய அளவில் முக்கியம் என்பதையும் யுனிசெஃப் என்று அறிவிக்கின்றார்கள். ஏனெனில் ஒவ்வொரு வீட்டிலும் மரணங்கள் இருக்கின்றது. தாயை இழந்தவர்கள், தந்தையை இழந்தவர்கள், இருவரையும் இழந்தவர்கள், சகோதரர்களை இழந்தவர்கள், தங்களுடைய அன்புக்குரியவர்களை இழந்தவர்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மரணத்தை அண்மையில் கொண்டு வந்திருப்பதால் அவர்கள் உள ரீதியாக அவர்களை கட்டியெழுப்புவது மிகப்பெரிய முக்கியத்துவம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஏனெனில் கட்டடங்களை கொங்கிரீட், சிமெண்ட், மணலை கொண்டு மீண்டும் கட்டியெழுப்பிவிட முடியும். ஆனால் ஆழமான பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தங்களுடைய உறவினர்கள், பெற்றோர்கள், தங்களுடைய சகோதரர்கள் கண்களுக்கு முன்னால் மரணிப்பதை பார்த்தவர் குழந்தைகளுக்கு மன ரீதியான ஆற்றுப்படுத்துகை என்பது மிக மிக முக்கியமானது. இந்த யுனிசெஃபினுடைய கருத்துக்கள் மிகப்பெரிய அளவில் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்துக்களாகவும் இருக்கின்றது. அடுத்து காசா நகரில் இடிபாடுகளை அகற்றி பாதைகளை போடக்கூடிய, அதாவது வீடுகள் கட்டடங்கள் இஸ்ரேலினால் குண்டுவீச்சினால் அழிக்கப்பட்டிருப்பதால் அந்த கட்டிட இடிபாடுகள் உள்ளே மக்கள் செல்லக்கூடிய நகரங்களின் தெருக்களில் எல்லாம் குவிந்து கிடக்கின்றன. இதன் காரணமாக தெருக்களை பயன்படுத்த முடியவில்லை. தெருக்களினூடாக தங்களுடைய நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் மக்கள் செல்ல முடியவில்லை. இதன் காரணமாக கட்டட இடிபாடுகளை அகற்றும் பணியில் புல்டோசர்கள் இரவு பகலாக ஈடுபட்டு வருவதாக அங்கிருக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. புல்டோசர்கள் ஏற்கனவே இடிபாடுகளை அகற்றி மக்கள் திரும்பி வருபவர்கள் எஞ்சி இருக்கக்கூடிய தங்களின் இடிபாடுகள் வீடுகளுக்குள் செல்வதற்காவது வழியமைக்க வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக வேலையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். புல்டோசர் ஆபரேட்டரான அலி அதகர் கூறுகையில், என்னுடைய வாழ்க்கையில் இதுபோன்ற அழிவுகளை நான் பார்த்ததில்லை. நிஜத்தில் மட்டுமல்ல, ஆவணப்படங்களில் வேறு விடயங்களில் கூட இதுபோன்ற அழிவுகளை பார்க்க முடியவில்லை. சாலைகளை இடிபாடுகளை அகற்றி துறப்பதற்கு மட்டும் குறைந்தது ஒரு மாத காலமாவது ஆகும். இதன் பின்னரே மக்கள் அந்த பகுதிகளை அணுக முடியும், அவர்களுடைய பிரதேசங்களை அணுக முடியும் என்பதை தெரிவிக்கின்றார். அதாவது இந்த புல்டோசர்களை இரவு பகலாக இயக்கி இந்த கட்டட இடிபாட்டு கழிவுகளை அகற்றினால் கூட குறைந்தபட்சம் ஒரு மாதம் பல பிரதேசங்களின் பாதைகளை துறப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார். அதேபோல எங்களிடம் இருக்கும் புல்டோசர்களை விட இன்னும் 25 மடங்கு அதிகளவான புல்டோசர்கள் இங்கு இடிபாடுகளை அகற்றும் பணிக்கு தேவைப்படுகின்றன என்பதையும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய பல புல்டோசர்கள் பழுது பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்றன. ஏற்கனவே அங்கு மிக மோசமான இடிபாடுகளை அகற்றிய காரணத்தினால் புல்டோசர்களில் மிகப்பெரிய பழுதுகள் இருப்பதால் 25 வீதமான புல்டோசர்கள் உடனடியாக தேவை. ஏனெனில் பாதைகளை அகற்றாமல், கட்டட இடிபாடுகளை அப்புறப்படுத்தாமல் வேறு எந்த பணியையும் அங்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகின்றது. எனவே விரைந்து புல்டோசர்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அவர்கள் விடுக்கின்றார்கள். அடுத்து எகிப்தில் நாளை மறுநாள் காசா அமைதி உச்சி மாநாடு நடைபெற இருப்பதாக எகிப்தினுடைய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். எகிப்தின் ஷரம் எல் ஷேக்கில் நடைபெறும் உச்சி மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் விரைவாக நடைபெற்று வருவதாகவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை செயலாளருடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி உள்ளடங்கலாக 20க்கும் மேற்பட்ட நாடுகளின் கத்தார் போன்ற 20 நாட்டு வெளிநாட்டு தலைவர்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று எல்சிசி மற்றும் ட்ரம்ப் ஆகியோர் இதற்கு தலைமை ஏற்பார்கள் என்ற செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எகிப்திய ஜனாதிபதியினுடைய அலுவலகம் தெரிவிக்கையில் தனித்தனியாக பிரான்ஸ் மற்றும் இத்தாலி ஜனாதிபதிகள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைவர் அன்டோனியோ குட்ரஸும் இந்த விடயத்தில் கலந்து கொள்வார்கள். அதையடுத்து 20 அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் புள்ளி திட்டத்தில் கையெழுத்திடக்கூடிய நிகழ்வில் பல நாடுகளினுடைய தலைவர்களும் கலந்து கொள்வார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த மாநாடு காசாவில் அமைதி உச்சி மாநாடு, காசாவில் மேல காசாவை கட்டியெழுப்பதற்கான நிதியை திரட்டுவதற்கான பல்வேறுபட்ட விடயங்கள் என்பன இந்த மாநாட்டில் முக்கியமான நோக்கங்களாக வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே காசாவை கட்டியெழுப்ப பணத்தை சேர்க்க வேண்டும், அதற்கான ஒரு மிகப்பெரிய தொழிலாளர் படையினை அமைக்க வேண்டும், கட்டட நிபுணர்கள் குழுவை உள்ளே அனுப்ப வேண்டும், மீட்பு பணியாளர்களை பல நாடுகள் உள்ளே அனுப்ப வேண்டும், கட்டடங்களை கட்டுவதற்கு விரைந்து கட்டிடக்கூடிய பொறியியலாளர்களை அனுப்ப வேண்டும் என பல தரப்பினரை திரட்டுவது குறித்த விடயங்கள் இந்த நேரத்தில் பேசப்படும் என்று குறிப்பிடப்பட்டாலும் அவை எல்லாவற்றையும் விட மிகவும் முக்கியமான விடயம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தன்னுடைய காட்டு மிராண்டித்தனமான ஆக்கிரமிப்பையும் தாக்குதலையும் மீண்டும் காசாவுக்குள் ஆரம்பித்து விடாமல் இருப்பதை எகிப்தும் கத்தாரும் அமெரிக்காவும் உறுதிப்படுத்த வேண்டியதுதான் மிக மிக முக்கியம். ஏனெனில் கடந்த காலங்களில் இஸ்ரேல் போர் நிறுத்தங்களை பல தடவைகள் மீறியிருப்பதால் எங்களுடைய அச்சம் முழுவதும் நாளைய தினம் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட பின்னர் இஸ்ரேல் எங்கே தாக்குதல்களை காசா மீது ஆரம்பித்து விடுவார்களோ அந்த மக்களுக்கு மலர்ந்திருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச மகிழ்ச்சியாவது இல்லாமல் போய்விடுமோ என்பதுதான் மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்கின்றது. ஏனெனில் கடந்த காலங்களில் இஸ்ரேலுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். எனவே இந்த சரத்துக்களில் கூட பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவதை தவிர வேறு முக்கியமான சரத்துக்களை பார்க்க முடியவில்லை. எனவே இது எகிப்தாக இருக்கலாம், கத்தாராக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், அமெரிக்க ட்ரம்ப் தலைமையில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் முதலாவது அவர்கள் வலியுறுத்த வேண்டிய விடயம் மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தன்னுடைய நடவடிக்கைகளை தாக்குதலை அங்கு ஆரம்பித்து விடக்கூடாது என்பதுதான் பலருடைய விருப்பமாகவும் பலருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. எனவே இதை அரபுலக நாடுகள் வலியுறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து எகிப்தினுடைய ஷாம் எல் ஷேக்கில் காசா அமைதி பேச்சுவார்த்தைக்காக சென்ற 4 கத்தாரினுடைய தூதர்கள் திரும்பி வரும்போது இடம்பெற்ற மிக கடுமையான விபத்தில் கொல்லப்பட்டார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது கத்தாரினுடைய பிரதமர் அல் தானியுடன் அவர்கள் நேரடியாக எகிப்தினுடைய தலைநகரில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு விட்டு ஷாம் எல் ஷேக் நகரிலிருந்து மீண்டும் கத்தார் செல்வதற்காக திரும்பி வந்து கொண்டிருந்த போது மிகப்பெரிய ஒரு விபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள். அந்த விபத்தில் அவர்களுடைய வாகனம் தலைகீழாக கவிழ்ந்து சேதமடைந்ததில் 4 கத்தாரினுடைய உயர் தூதரக அதிகாரிகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைக்காக சென்று மரணித்திருக்கக்கூடிய அவர்களுக்கு எங்களுடைய அனுதாபங்களைத்தான் நாங்கள் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கம் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும், ஹமாஸ் இல்லாத ஒரு பாலஸ்தீன நிர்வாகம், இடைக்கால நிர்வாகம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் அரபுலக நாடுகள் தங்கள் தீர்மானத்தில் தெரிவித்திருந்தார்கள். பல அரபுலக நாடுகள் கூட ஹமாஸை வெளியேற்றி ஒரு புதிய பாலஸ்தீன நிர்வாகத்தை கொண்டு வருவதற்கு பச்சை கொடி காட்டியிருந்தார்கள். இந்த நிலையில் காசாவில் தற்போது வெளிவரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்ற பொழுது காசாவின் பல பகுதிகளில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய சீருடைகள் இல்லாத, ஒரு பொதுவான சிவில் டிஃபென்ஸ், சிவில் பாதுகாப்பு படைகள் அணியக்கூடிய சீருடைகளை அணிந்து காசாவின் பாதுகாப்பு படைகள் என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான புதிய ஒரு படையணி அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதையும் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதையும் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் இயக்கம் அங்கு இல்லை, ஹமாஸ் இயக்கம் அங்கு இயங்க முடியாது என்று இவர்கள் தெரிவிக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இதற்கு முன்பாகவே தன்னுடைய போராளிகளை மடைமாற்றம் செய்து அவர்களை காசா பாதுகாப்பு படைகள் என்ற பெயரில் 7000 பேரை சிவில் உடையில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள். அவர்களே காசாவின் கட்டுப்பாட்டை மீண்டும் நிலைநாட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. போர் நிறுத்தம் அமுலான முதல் நாளே 5 புதிய ஆளுநர்களை ஹமாஸ் இயக்கம் அவசரமாக நியமித்திருக்கின்றார்கள் என்ற கருத்தும் காசாவில் ஹமாஸினுடைய பிடி அதிகாரம் அவ்வளவு சீக்கிரத்தில் அகற்றப்பட முடியாது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏனெனில் காசா முழுவதையும் இன்று மக்கள் உள்ளே வரக்கூடிய காட்சிகளையும் இடிபாடுகள் அகற்றக்கூடிய காட்சிகளையும் பார்க்கின்ற பொழுது ஹமாஸ் இயக்கத்தினுடைய போராளிகள் காசா பாதுகாப்பு படைகள் என்ற பெயரில் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து இஸ்ரேலினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள புளோட்டிலா கப்பலில் சென்ற மனிதநேய ஆர்வலர்களில் 40க்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டு ஜோர்டானை வந்தடைந்திருப்பதாகவும், அவர்கள் ஜோர்டானிலிருந்து அவர்களுடைய முக்கியமான நாட்டுக்கு Italy, Germany, France, Ireland, Finland, Belgium, Spain, Tunisia, Canada ஆகிய நாடுகளுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று இன்றைய நாளில் ஜோர்டான் வெளிவிவகாரத்துறை தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினால் புளோட்டிலா கப்பலில் தடுத்து வைக்கப்பட்ட ஆர்வலர்களில் 2 கட்டத்தினர் துருக்கிக்கும் பின்னர் நேரடியாக அவர்களுடைய நாடுகளுக்கும் அனுப்பப்பட்ட சூழ்நிலையில் ஜோர்டானை 40க்கும் மேற்பட்ட ஆர்வலர்கள் சென்றடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே காசாவில் மனிதநேய பணிகளுக்காக இஸ்ரேலினுடைய முற்றுகையை உடைப்பதற்காக சென்றவர்கள் அங்கு இஸ்ரேலினுடைய சித்திரவதைக்கும் ஆக்கிரமிப்புக்கும் சிறைகளுக்கும் ஆளாகி மிக பெரிய அளவிலான ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்த பின்னர் தங்கள் நாடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். லெபனானில் அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்கள் களையப்பட வேண்டும், ஹிஸ்புல்லாக்களை நிராயுதபாணியாக்க வேண்டும் என இஸ்ரேலும் அமெரிக்காவும் தங்களுடைய ஆதரவு மிக்க புதிய லெபனான் அரசுக்கு அழுத்தங்களை மேற்கொண்டு வரும் இந்த காலப்பகுதியில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாகத்தான் அங்கு மக்கள் இன்னும் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக தியாகி ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவை கௌரவிப்பதற்காக ஹிஸ்புல்லா இளைஞர் ஒற்றுமையை வெளிப்படுத்தக்கூடிய சாரணர் பாசறையில் சையத் தலைமுறைகள் நிகழ்வதற்காக 60,000க்கு மேற்பட்ட இமாம் மகுதி சாரணர்கள் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஒன்று கூடி மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியை காட்டியிருக்கின்றார்கள். இதுவரை உலகின் எந்த நாடுகளிலும் ஒரு சாரணர் பாசறையில் அல்லது இளைஞர் சாரணர் படையில் இவ்வளவு எண்ணிக்கையிலானவர்கள் ஒரே இடத்தில் கூடியதில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ரல்லாவை கௌரவிக்கும் நிகழ்வில் 80,000க்கு மேற்பட்ட இமாம் மகுதி சாரணர்கள் பைரூட்டில் ஒன்று கூடியிருப்பது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, லெபனானை ஆளும் அவன் தலைமையிலான அரசுக்கும் ஒரு செய்தி. இங்கே இருக்கக்கூடிய மக்களிடமிருந்து நஸ்ரல்லாவின் உடைய அவர்களினுடைய தியாகத்தினுடைய மதிப்பையும் ஹிஸ்புல்லாவுக்கான ஆதரவையும் இவர்கள் ஒருபோதும் அகற்றிவிட முடியாது என்பதைத்தான் இன்று 80,000க்கு மேற்பட்ட சாரணர்கள் ஒரே இடத்தில் கலந்து கொண்டிருப்பது தெளிவுபடுத்தியிருப்பதாக பலரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இறுதியாக அமெரிக்காவில் ஒரு ஹெலிகாப்டர் நடுவானில் கட்டுப்பாட்டை இழந்து மரங்களின் மீது நேரடியாக மோதி வெடித்து சிதறியிருக்கின்றது. கலிபோர்னியாவின் கேண்டிங்டன் கடற்கரையில் ஹெலிகாப்டர் முழுவதுமாக மரங்களில் வீழ்ந்து நொறுங்கி தரையில் வீழக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. இதில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. இதில் பயணம் செய்தவர்கள் அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.